வணக்கம் நேர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா,
அரைச்ச மாவ அரைப்போமா, துவைச்ச துணிய துவப்போமா.
அரைச்ச மாவையே அரைச்சி அதில் தோசை சுட்டு ஆடியன்ஸ் கிட்ட விற்கிறதுக்கும் ஒரு மார்க்கெட்டிங் திறமை வேணும், அப்படி தானே? அப்படி அரைச்ச மாவை சுடுறதுக்கு முதல்ல அரைச்ச மாவு வேணும். அந்த அரைச்ச மாவு எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்துடலாம் வாங்க. அப்பாவி கதாநாயகன், அவனுக்கு கொடுமைகளை செய்கிற ஒரு வில்லன் அண்டு வில்லன் கேங், அவரை பழி வாங்குற ஹீரோ, அவங்கள துரத்துற ஒரு போலீஸ். இதுதாங்க நம்ம எஸ் ஏ சூரியசேகர் ஊற வச்ச அரிசி. அவரோட சிஷியர் டிங்கர் இதே ஊற வச்ச அரிசியை எடுத்து அதில் கொஞ்சம் வெள்ளையாக உளுந்த சேர்த்து நல்லா அரைச்ச மாவு தாங்க செட்டில்மேன். இந்த செட்டில்மேனில் என்ன பண்ணியிருக்காரு நம்ம டிங்கர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாலே லாலே லாலா அப்படிங்கிற ஒரு ஃப்ளாஷ்பேக், கடைசியில் சமூக நீதியை எதிர்த்து போராடுற நம்ம கதாநாயகன். இதை மட்டும்தாங்க நம்ம டிங்கர் இதில் வந்து சேர்த்துருப்பார். அந்த நேரத்தில் இந்த மாவும் ரொம்ப நல்லாவே விற்றுச்சு, இதை வச்சு சுட்ட தோசைங்களும் நல்லாவே விற்றுச்சு. அந்த வகையில் இந்த மாவை வச்சு எத்தனை பேர் அடுத்தடுத்து தோசைகளை சுட்டாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இந்த பட்டி டிங்கரிங் பார்த்த புளிச்ச மாவு இருக்குது பார்த்தீங்களா, இதில் நம்ம வேர்ல்டு ஹீரோவை வயசான தாத்தாவாக மாற்றி அவரை பல குற்றங்களை செய்ய வச்சு அவரை துரத்துற போலீஸையும் வயசான தாத்தாவாக மாற்றி ரொம்ப அழகாவே இந்த தோசையை சுட்டிருக்காரு நம்ம டிங்கர். அப்போவே அந்த தாத்தாவுக்கு சுமார் எண்பது வயசு இருக்கும். இங்கே தான் நம்ம டிங்கரோட மார்க்கெட்டிங் தத்துவத்தை பார்க்கணும். அப்படியே அந்த தாத்தாவை கூட்டுட்டு வந்து நம்ம சனி ரூட் இசையில் அழகாக நம்மளை கதற விட போகிறாரு. இன்னும் கொஞ்ச நாளில் அந்த தோசையையும் நீங்கள் வாங்கி சாப்பிட தான் போகிறீங்க.
டம் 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 டிக்க டிக்க டம் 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 டிக்க டிக்க.
இந்த பட்டர் போட்ட மசாலா உருளைக்கிழங்குலாம் சேர்த்த மைசூர் தோசையை விற்கிறதுக்கு காரணம் யார் தெரியுமா? நம்ம அலைக்ரா ப்ரொடக்ஷன் தான். அந்த வகையில் நம்ம degree copy master A R Muruganolan புளிச்ச மாவில் புதுசாக சுட்ட தோசை தான் அமனா. இந்தியாவை பாகிஸ்தான்கிட்ட இருந்து விதவிதமான கெட்டப்பில் காப்பாற்றிக்கிட்டு இருந்த நம்ம பெரிய மனுஷன்தான் வைஸ் கேப்டன். அவரை கூப்பிட்டுட்டு வந்து செவனேன்னு இருந்தவரை செஞ்சு விட்ட படம் தான் இந்த அமனா.
செவனேன்னு இருந்த நம்ம வைஸ் கேப்டனை தீய சக்திகளை அழிக்கிற ஒரு மகா பெரிய கதாநாயகனாக மாற்றி ஒரு காலேஜ் வாத்தியாராக மாற்றி விட்டுட்டாரு நம்ம ஏஆர் முருகனோலன்.
சும்மாவா? எல்லாத்துக்கும் கடின உழைப்பு முயற்சியும் தானா காரணம்.
அரைச்ச மாவுல நம்ம ஏஆர் முருகனோலன் புதுசாக சேர்த்த உளுந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா, பழைய புளிச்ச மாவுல இருந்த போலீஸ் கேரக்டரை தூக்கிட்டு இந்த படத்தில் போலீஸ் கேரக்டர் துரத்தாம அவரோட டிரைவர், அதாவது கான்ஸ்டபிள் துரத்துனா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி மாற்றி நல்லாவே ஒரு மதுரையில் தயார் செஞ்ச மட்டன் கறி தோசை தான் இந்த அமனா.
வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
அடுத்த இடத்துல இருக்கிறது நம்ம புதுமுக இயக்குனர் சரவண கருப்பையா. இவர் நம்ம அல்ட்ரா செக்மேட் ஸ்டாரை வச்சு இருபத்தஞ்சு விதவிதமான கெட்டாப்களில் அவரை உழவ விட்டு இவரோட உளுந்தான பத்திப்பட்டியை காணும் சேர்த்து அதையும் அரைச்சி இந்த மாவை நல்லாவே வித்துட்டாரு.
என்னடா ஊரெல்லாம் உங்களை பத்தி தானா பெருமையா பேசிக்கிறாங்க.
இந்த குடிமகன் தோசையில் நம்ம சரவண கருப்பையா அழகாவே ஒரு விஷயத்தை மாற்றிட்டாருங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழைய ரெண்டு மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கிற போலீஸ் கேரக்டரை பொம்பளை கேரக்டராக மாற்றிட்டாரு. அப்பவும் பரவாயில்லாமல் நம்ம ஆடியன்ஸ்கள் இது புளிச்ச மாவில் சுட்ட தோசை தான் அப்படிங்கிறது தெரியாமல் நல்ல திருப்தியாகவே சாப்பிட்டாங்க. அந்த வகையில் நம்ம இந்த புதுமுக இயக்குனரை பாராட்டியே ஆகணுங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கிற மாவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழங்காலத்து டைரக்டர் ஆர் எஸ் ராம்குமாரும் அவரோட அசிஸ்டன்ட் ரமேஷ் முன்னாவும் சேர்ந்து சூப்பராக சுட்ட பொடி தோசை தான் உள்ளன். நம்ம ராம்குமார் இந்த தோசையை நல்லாவே சுட்டாலும் நம்ம ரமேஷ் முன்னா அழகா அப்படியே பொடியை தூவி விட்டுருப்பாரு. அதுதான் நம்ம உள்ளனோட ரொம்ப பெரிய ஸ்பெஷாலிட்டினே சொல்லலாம். அப்படி என்ன பொடியை தூவுனாங்கன்னு வாங்க பார்ப்போம். இதில் ஹீரோ பல குற்றங்களை செஞ்சுக்கிட்டே வருவார். ஆனால் இவரை துரத்துறதுக்கு எந்த போலீஸுமே இருக்க மாட்டாங்க. அந்த போலீஸ்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தம்பியே ஒரு டபுள் ஆக்ஷனாக சேர்த்து இந்த பொடி தோசையை நல்லாவே விற்றுட்டாங்க. அந்த நேரத்தில் இந்த பொடி தோசை ரொம்ப நல்லாவே சேல்ஸ் ஆனிச்சுன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் நம்ம பழங்காலத்து இயக்குனர் கே எஸ் ராம்குமாரையும் அவரோட அசிஸ்டன்ட் ரமேஷ் முன்னாவையும் நம்ம பாராட்டியே ஆகணுங்க. புது இயக்குனர் சசி கணேஷ் சுட்ட காரைக்குடி அடை தோசை தான் வெந்த சாமி. இது சுட்ட நேரத்தில் சரியாக வியாபாரம் ஆகாததுனால நம்ம கலைசிங்கம், அதாங்க இதோட தயாரிப்பாளர் கலைசிங்கம் வேணு நொந்தசாமியானது தாங்க மிச்சம். சிறப்பு பார்வை செக்மெண்ட். இந்த செக்மெண்ட்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மாஸ்டரோட வீட்டில் ஃப்ரிட்ஜில் இருந்த புளிச்ச மாவை எடுத்துட்டு வந்து ரெண்டு தட்டு இட்லி ஊற்றி விற்கலான்னு பார்த்தாரு அவரோட சிஷ்யன் ஜெட்லி. ஆனால் அந்த இட்லி சரியாக வேகாதனால நம்ம மாஸ்டரோட ஃப்ரிட்ஜிலேயே அந்த புளிச்ச மாவை கொண்டு போய் வச்சுட்டாரு. ஆனால் இவர் மைதா கோதுமை அப்படின்னு எடுத்து பீஸா பர்கர் அப்படின்னு சொல்லி விற்க ஆரம்பிச்சிட்டாருங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
Dum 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 dikka dikka dum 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 dikka dikka.